Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
என்ன ரெசிபி?
இன்னைக்கு நம்ம வந்து ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்வோம்.
அப்படின்னா என்னது?
பாஸ்தா செய்ய
Ingredients சொல்லுங்க.
வாங்க பார்க்கலாம். பாஸ்தா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
நெக்ஸ்ட் சீஸ், பட்டர், மைதா, மில்க், chilli flakes, salt, pepper.
ம் ஈஸியாக தான் இருக்கு இன்க்ரீடியன்ட்டு. எப்படி செய்றீங்கன்னு பார்க்குறேன்.
Two மினிட்ஸ்ல இப்படி இருந்த பிறகு கூட செஞ்சிடலாம்.
சரி,
ஊற வச்சா
நீ எப்போ கற்றுக்கிட்ட? எனக்கு தெரியும்.
கொஞ்சம் சொல்லுப்பா, நான் பண்ணுவேம்மா. அசிஸ்ட் பண்ணுவா, நான் பண்ணுவேன்.
ஓ ஆ
ஓகே, இது கடாய் காஞ்சோடனே பட்டர்
பட்டர் போடலாம். ம்
கொஞ்சம் காஃபி பவுடர்.
ம்
பட்டர் உருகுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் மைதா போடணும்.
ம்
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது உண்மையா செய்.
டூ செகண்ட்ஸ் மிக்ஸ் பண்ணிட்டு ஒன் கப் பால், மில்க் திருப்பி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சிங் ப்ராசஸ். பால் ஊற்றிக்கிட்டு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் சீஸ் போட்டுக்கலாம். டூ ஸ்லைஸ் சீஸ். சீஸ் போட்ட பிறகு
பால் பாலில் சீஸ் போட்ட பிறகு திக்கார வரைக்கும், அதாவது க்ரீமி டெக்ஸ்டர் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். கரெக்டா?
ஆமாம்மா,
எனக்கு கூட தெரியுது பத்தியா? அப்புறம் பாதி ரெசிபி.
மிக்ஸ் பண்ணி செய்கிறதா சமையல்.
ஆ ம்
இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே உப்பு போட்டுக்கலாம்.
ம்
தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு பெப்பர், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். ஓ மிக்சிங் ரொம்ப க்ரீமியாக இருக்கு.
சஞ்சு கரெக்டா பண்றாளா?
ம் கரெக்டாக வந்துடும். நல்லா இருக்கேன்ல.
ம் நீ இருப்ப, அது நல்லா வருமா?
சாப்பிட்டு மற்றவங்களாம் இருக்கணும், அதான் பிரச்சனை. பாஸ்தா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ம்
வாவ், செமையாக வந்திருக்கு. சாப்பிட சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ம்
சர்வ் பண்ணியாச்சு.
Pasta ready.
Taste பண்ணிடலாமா? ஆ, பண்ணு. சூப்பராக இருக்கு.
நீ சொன்ன மாதிரி செஞ்சிருக்காளடா.
எஸ், என்னோட அசிஸ்டன்ட் நல்லா பண்ணிட்டான். ஆமா.
ம்
ம்.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். நம்பி சாப்பிடலாம்.
செம.
சூப்பர்.